அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்னையும் மாற்றம் நாங் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சுவாமி ராமானுஜர் திருவடிகளே சரணம். மார்கழி மாதம் பிறக்கிறது. மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன்னு கண்ணன் கீதையில் கூறுகிறார். அந்த கண்ணனுடைய அருளை பெறுவதற்காக நாம் அனைவருமாக ஆண்டாளுடைய பாவை நோன்பை இன்று நம்மிடத்தில் இருந்தபடியே செய்ய போகிறோம். இதற்கு ஆண்டாளுடைய அருள், அரங்கனின் அருள் முழுவதுமாக நமக்கு கிட்டட்டும் என்று முதற்கண் வேண்டிக் கொள்ளுகிறேன். அனைவரும் வேண்டிக் கொள்வோம். பண்டைய காலங்களில் தமிழர் பண்பாட்டின்படி தை நீராடுதல் என்பது சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மார்கழி மாதத்து பௌர்ணமி முழு நிலவு தொடங்கி தை மாதத்து பௌர்ணமி முழு நிலவு வரை ஒரு மாதத்துக்கு காவிரி பூம்பட்டினம், பூம்புகார் ஆகிய இடங்களில் அனைவருமாக கணவன் மனைவி எல்லாருமாக ஒன்று கூடி நீராடி நோன்பு நோற்றனர். அதைத்தான் தை நீராட்டம், தை நீராடுதல்னு சொல்லுவார்கள். அதற்காக செய்யப்படும் நோன்பு சங்ககால புலவர்கள் காலத்திலிருந்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதன்படிக்குத்தான் இந்த பாவை நோன்பை ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவள், பெரியாழ்வாருடைய அருமை மகள், சிறு பெண், பக்தியாலேயே உருவானவள். அப்படிப்பட்ட ஆண்டாள் பாவை நோன்பு நோற்றாள். ஆகவே இது ஆண்டாள் காட்டிய வழி. நம்முடைய தர்மம், நம்முடைய சம்பிரதாயம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள் பழமையானது. இந்த ஹிந்து தர்மம் சனாதனமான தர்மம், மிக பழமையான தர்மம். சாந்தி, ஆரோக்கியம், ஒற்றுமை இவை அனைத்தையும் போதிக்கக்கூடியது. எல்லாமே சிறப்பு பெறுவது பக்தியாலே.
அந்த பக்திக்குன்னு பிறந்தவர்கள் ஆழ்வார்கள். பகவானுடைய குணங்களில், அவனுடைய பண்புகளிலும் அவனுடைய பக்தியிலும் ஆழ்ந்திருந்தவர்கள். அதோடல்ல, எம்பெருமானுடைய பக்தியில் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆழ்த்துபவர்கள். ஆழ்வார்கள் 10 பேர், ஏன் 12 பேர் என்றும் சொல்லுவர். அதிலே பெரியாழ்வாருடைய மகள் ஆண்டாள். ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார் ஆண்டாள்தான், அதுவும் சிறுமி. அந்த ஆண்டாள் கண்ணனையே அடைய வேணும், அவர்தான் தெய்வம், நமக்கெல்லாம் அவரே, அவரை பெறுவதற்காகத்தான் பாவை நோன்பு நோற்றாள். அந்த 30 நாட்களில் ஒவ்வொரு பாசுரமாக பாடினாள். அதுவே திருப்பாவைன்னு கொண்டாடப்படுகிறது. 30 பாடல்கள், 3000 அல்ல, 3 லட்சம் அல்ல. நாம் எளிதில் சொல்லும்படிக்கு ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு சொல்லி பூசிக்கும் அளவுக்கு 30 நாட்கள் பாடினாள். இந்த 30 பாசுரங்கள் திருப்பாவை பாதகங்கள் தீர்க்கும். நம்முடைய தோஷங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பாபங்கள் அனைத்தையும் போக்கும். பரமன் அடிகாட்டும். பெருமானுடைய திருவடிகளையே பெற்றுக் கொடுக்கும். எளிய மக்களான நமக்கு என்ன தேவை? பெரிய தேவைகளெல்லாம் இல்லை. மன நிம்மதி வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும், உடல் நலம் ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் இருக்க வேண்டும். இந்த பிறவி முடிந்த பிற்பாடு ஒரு நாளும் அடுத்த பிறவி எடுக்க வேண்டாம், மீளாத இன்பமான வைகுந்தத்தை அடைய வேண்டும், பெருமானோடே கூடி மகிழ வேண்டும். இங்கிருக்கும்போது நாமும் நல்லவர்களாய் மற்றெல்லாருக்கும் உதவுபவர்களாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை முடிந்த பிற்பாடு மீண்டே வராததான பேரின்பத்தை அடைய வேண்டும். இதுதானே நம் எல்லாருக்கும் ஆசை. இதை பெற்றுக் கொடுப்பதற்குத்தான் ஆண்டாள் பிறந்தாள் போலும். அதைத்தான் சிறந்த சந்நியாசியாய் பற்றற்றவராய் மக்கள் நலனுக்காகவே வாழ்ந்த பக்தர்களுக்கு திலகமான ஞானிகளுக்கு சிகரத்தை போன்ற ராமானுஜர், பகவத் ராமானுஜர், எம்பெருமானார், உடையவர் என்றெல்லாம் கொண்டாடப்பட்டவர். அவர் இற்றைக்கு 1005 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தார். அவர் ஆண்டாளே தெய்வம் என்றும் திருப்பாவை நாம் ஒவ்வொருத்தரும் சொல்ல வேண்டிய அழகிய நூல் என்றும், நாம் பாவை நோன்பு நோற்றோமானால் எல்லா நன்மைகளும் கிட்டும் என்றும் உபதேசித்துவிட்டு சென்றார். அவர் வழியில்தான் பாவை நோன்பு நோற்க இருக்கிறோம். 30 நாட்கள் சிறு சிறு அழகான பூசைகள், அதற்குரிய பிரசாதங்கள், கூடியிருந்து குளிர்வதற்கு பாட்டுக்கள், இவை எல்லாமே ஏற்பாடாகி உள்ளன.
இதை செய்வதால் எனக்கு என்ன பயன்? இதை செய்யப்போவது பெண்கள் மட்டுமே, ஆண்கள் அல்லர். எதற்காக செய்ய போகிறோம்? இதை பற்றி ஆழ்வார்களே கூறுகிறார்கள். குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும் செய்யும் நீழ்விசும் வருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். நாராயண நாமத்தை முதல் பாசுரத்தில் கொண்டது திருப்பாவை. ஒவ்வொரு பாசுரத்திலும் ஒரு நாமம், ஏன் பல நாமங்கள் உண்டு. இந்த கலியுகத்துக்கு சிறப்பான மருந்து பெருமானுடைய நாமங்களை வாயாரச் சொல்லுதல். வாய் பெற்ற பயன், நாப்படைத்த பயன், காது பெற்ற பயன் எல்லாமே நாமங்களை சொல்லுவதும் அவனுடைய திருநாமங்களை கேட்பதும். அதற்காகத்தான் ஆண்டாள் 30 பாடினாள் போலும். இந்த பாசுரத்திலிருந்து ஒவ்வொரு நாமத்தை தேர்ந்தெடுத்து அதையே நாமாவளியாய் ஒரு பாடலாக ஆக்கி அதையும் உங்களிடத்தில் கொடுத்திருக்கிறோம். தினப்படி அந்த பாட்டை சொல்ல வேண்டும். எளிய மலர்களை கொண்டு பெருமானுக்கு பூசிக்க வேண்டும். நம்மால் ஆன பிரசாதம், நம்மால் ஆன சமையல் தளிகை, அதை பண்ணி அவனுக்கு அளித்துவிட்டு பெருமானுக்கு படைத்து விட்டுத்தான் நாம் சாப்பிட வேண்டும். இது இந்த 30 நாட்கள் மட்டுமல்ல, 365 நாட்களுமே பண்ண வேண்டும். அப்பதான் நம்முடைய குழந்தைகள், அது பெண்ணோ பிள்ளையோ பேரனோ பேத்தியோ யாராகவும் இருக்கட்டும், நம் கணவன், நம் உற்றார், பெற்றோர் எல்லாரும் நலமாக இருக்க, நாம் நலமாக இருக்கத்தான் இந்த பாவை நோன்பு. அத்தோடு பக்தி வளர வேண்டும். நாமங்களை சொல்ல சொல்ல கண்ணனிடத்தில் பக்தி வளரும். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி கூடியிருந்து குளிர்வோம். நாட்டுக்கு நன்மை ஏற்பட வேண்டும். நம்முடைய சம்பிரதாயமே எது? நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, குடும்ப கட்டுக்கோப்பு குலையாமல் இருக்க வேண்டும். பிள்ளைகளை பக்தர்களாக, பெண்களை பக்தைகளாக வளர்க்க வேண்டும். எப்போதும் உலகம் முழுக்க எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இப்படித்தான் நம்முடைய தமிழர் பண்பாடு. அதன்படிக்குத்தான் அனைவரும் கூடியிருக்கிறீர்கள். நாங்கள் எதிர்பார்த்ததொன்று, ஆனால் பல பேரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆர்வத்தை மெச்சி கண்ணனம்பெருமான் முழுவதுமாக தன் அருளை நாம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கட்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். தன்னார்வ தொண்டர்கள் பலரும் சேர்ந்து இதை ஏற்பாடு செய்துள்ளார்கள். சில நாட்கள் மட்டும் நீங்கள் அனைவரும் ஓரிடத்தில் கூட போகிறீர்கள். உங்களில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் இடத்தில்தான் அன்னைக்கு எல்லாருமாக சேர்ந்து செய்வோம். மற்ற நாட்களெல்லாம் அவரவர் வீட்டில் இருந்தபடிக்கு காலையிலேயே தனுர்மாசம்னு சொல்லுவார்கள். அதாவது இந்த மார்கழி மாதம், அதில் விடியற்காலை செய்வது சால சிறந்தது. தெய்வங்களுக்கெல்லாமே நம்ம பேரில் அருளை கொடுக்கக்கூடியது. அதை வீட்டிலும் செய்ய வேண்டும், வந்து சேர்ந்து செய்ய வேண்டிய இடத்திலும் செய்ய வேண்டும்.
ஆசை, அன்பு, பெருமானிடத்தில் பக்தி, நேர்மை, உண்மை, இதுதான் வேண்டும். ஓ, இதெல்லாம் செய்கிறோமே, ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டால் என்ன செய்வது? அன்று ஆயர்பாடியில் செய்த பெண்களே எத்தனையோ தவறுகள் செய்திருக்கலாம், கண்ணா அதெல்லாம் பொருட்படுத்தாதேன்னு சொன்னார். அவர்களுக்கும் கண்ணன் பொருட்படுத்தவில்லை, நம்மிடத்திலும் பொருட்படுத்த மாட்டார். ஆண்டாளுடைய அருள் நமக்கு இருக்குமானால் கண்ணனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல கன்றுக்குட்டியை பார்த்தாலும் பசு பாலை கொடுக்கும். வைக்கோலில் தோலை போத்திய கன்றுக்குட்டியாக இருந்தாலும், அது பொய்க்கன்றுக்குட்டியாக இருந்தாலும் பசு பால் சுரக்கும். நாம் எல்லாரும் பொய்க்கன்றுகள் தான், நம்மிடத்தில் அவள் உண்மை இல்லை. ஆனாலும் திருப்பாவைங்கிற தோலை போத்தி கொண்டு வைக்கல் கன்றுக்குட்டியாக நாம் பெருமானிடத்தில் சென்றால் ஆண்டாள் வந்திருக்கிறாள், திருப்பாவையை போர்த்தி கொண்டு இருக்கிறாள் என்று நம்மையும் பார்த்து நிச்சயம் நமக்கும் பெருமாள் அருளுவார். பல மகான்கள், பல ஜீயர் சுவாமிகள், பல ஆச்சாரியர்கள், அத்தனை பேருடைய ஆசியோடு இந்த நிகழ்ச்சி மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் தொடங்கி மார்கழி 30ஆம் தேதி வரை இனிது நடப்பதாக இருக்கிறது. கூடியிருந்து குளிரப்போகிறோம். இந்த பாவை நோன்பு kinchitkaram Dharma Samsthapanam மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிஞ்சித் என்னால் சிறிதளவு. இந்த அறக்கட்டளை ஏற்பாடு செய்யப்பட்டதே நம்மால் இயன்ற சிறிதளவு தொண்டு, சிறிதளவு பூசை, சிறிதளவு பக்தி, அதை ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டும். அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறக்கட்டளை நிறுவப்படுகிறது. அதன் மூலம்தான் இந்த ஆண்டாளின் பாவை நோன்பு இந்த ஆண்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து எல்லார் இல்லத்திலேயும் எல்லா விதமான செல்வங்களும் அவசியம் ஏற்பட வேண்டும் என்று கண்ணனுடைய திருவடிகளில் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஸ்ரீமத்தே விட்டு சித்தார்ய மனோநந்தனகேதவே நந்தநந்தன சுந்தர்டே கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். இந்த நோன்பை எப்படி நோற்க வேணும் என்னும் வழிமுறைகளெல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதை காட்சியாக எடுத்தும் கொடுத்திருக்கிறோம். அதை நன்கு பார்த்து கொண்டு சந்தேகம் இருந்தால் உங்கள் தன்னார்வ தொண்டரை கேட்டுக்கொண்டு அதன் படிக்கு சரியாக செய்யவும் என்பதையும் வேண்டிக் கொண்டு அமைகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சுவாமி ராமானுஜர் திருவடிகளே சரணம்.